கொடுக்கப்பட்ட காலனிக்கு கொடுக்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவை அதர் கம்யூனிட்டிக்காரங்க கிரயமா வாங்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. ஆனா இப்ப நம்ம குளத்தூர்ல வந்து ஒரு பாவப்பட்ட அருந்தியர் சமுதாயத்துக்கு சொந்தமான இடம் அஞ்சு சென்ட குளத்தூர்ல ஒரு ஆதிக்கு வேற ஜாதிக்காரர் வாங்கி அதை கடை வணிக வளம் கட்டிட்டாரு. அது எப்படி நியாயம்? இன்னைக்கு இவர் வாங்குவாரு, அடுத்து வேற ஒருத்தர் வாங்குவாரு. அது வந்து அரசாங்கம் கொடுக்கப்பட்ட இலவச நல திட்டம். ஒரு காலனி விட்டா இடிச்சிட்டாரு. இதெல்லாம் நீங்க பஞ்சாயத்துல கவனிக்கணும்ல. நான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, நீங்க அவங்களுக்கு வீட்டு ரசீது கொடுக்க கூடாது, அவங்க பிளான் அப்ரூவ் பண்ணக்கூடாது, அவங்க மேல வந்து நீங்க சட்டப்படி வழக்கு தொடரணும். அதை நீங்க ஒரு தீர்மானமா எழுதுங்க. அது வந்து முப்பது ஆண்டு இல்ல நூறு ஆண்டு ஆனாலும் அந்த வீட்டை விற்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு. முப்பது வருஷம் இருந்தா அவங்க உறவினர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்திக்கலாம் அந்த ஜாதிக்குள்ள, அந்த சமுதாயத்துக்குள்ள. ஆஹ் அவர் வந்து தருமலிங்கம் அவர் மகன் வந்து அந்த முக்குல வந்து ஒரு காலனிட்டு இடிச்சிட்டாரு. அவர் போட்ட கிரைய பத்திரத்துல ஏற்கனவே இது காலனியினுடைய தொகுப்பு வீடு திட்டம்னு அந்த பத்திரத்துல இருக்கு, ஈசியில இருக்கு, எல்லாமே இருக்கு, கண்ணுக்கு தெரிஞ்சு. அது அவங்க மூணு பேர்ல வாங்கியிருக்காரு. அவங்க தம்பி வந்து கவர்மெண்ட் ஐசிஎஃப்ல இன்னும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு தலித்து மக்களுக்கு சொந்தமான இடத்த வந்து அபகரிச்சு அப்படி பட்டா வாங்கலாமா? அதெல்லாம் ரொம்ப கண்டிக்க தகுந்தது. நீங்க இப்ப பத்து லட்ச ரூபா கொடுப்பீங்க, இவங்களுக்கு இருபது லட்ச ரூபா கொடுத்தா குடிகாரங்க குடிச்சிட்டு எல்லாரும் வித்துருவாங்க. அப்ப காலனி வீடு அந்த அரசினுடைய ஒரு வளர்ச்சியே டேமேஜ் ஆயிருது. அந்த மக்களே விற்க கூடாது, சட்டம் அப்படி சொல்லுது. அதாவது வேற ஜாதிக்காரங்க விற்க கூடாதுன்னு சொல்லுமா, அவங்க ரிலையன்ஸுக்குள்ள மாத்திக்கலாம். ஆமா, இது வந்து காலனி வீடுன்னு வந்துட்டாலே அது இலவசமா அரசாங்கம் கொடுத்த நிலப்பட்டா. அது வீடு கவர்மெண்ட் கட்டி கொடு. ரெண்டு நாலு லட்சம் ரூபாயில கட்டின வீட்டை அவங்க இடிச்சிட்டாங்க. அது எப்படி இடிச்சாங்க? இப்ப நீங்க வந்து அதுக்கு கரண்ட் ரசீது கொடுத்துருக்கீங்களா பாப்பா? நீங்க ரசீது கொடுக்கல, பாராட்டுதோம். அவங்களுடைய இதை நீங்க வந்து அனுமதி கொடுக்க கூடாது எந்த சூழ்நிலையிலும். அவங்க அது சம்பந்தமா ஆடி ஓட்டையும் கலெக்டர்ட்டையும் மனு கொடுத்துருக்கு. அந்த மனு விசாரணையில் இருக்கு. அது வீடு உங்ககிட்டயும் நம்ம மனு கொடுத்துருக்கு. அதை வந்து முறைப்படி நீங்க தீர்மானமா செஞ்சிருங்க. இனிமே தமிழ்நாட்டுல தூத்துக்குடி நம்ம குளத்தூர்ல வந்து எந்த ஆதி திராவிடருக்கு கொடுத்த இலவச பட்டாவே அதர் கம்யூனிட்டினர் வாங்கக்கூடாது. அதை தெரிஞ்சுக்கோங்க. அது அந்த மக்கள் தான் அவங்க அணிவிக்கணும். அப்படிதான் சட்டம் இருக்கு. சரி, தீர்மானம் எழுதிட்டீங்களா? இப்ப ஆதி திராவிடருக்கு கொடுத்த இலவச வீட்டு மனப்பட்டாவை யாரும் வாங்கக்கூடாதுன்னு. சரி, ரைட்டு. அப்ப அது இது தம்பி.